திசையெட்டும் தமிழே எட்டும், தித்தித்தும் முரசம் கொட்டும், மதிநுட்பம் வானை முட்டும், மழை முத்தாய் கடலில் சொட்டும். திசையெட்டும் தமிழே எட்டும், தித்தித்தும் முரசம் கொட்டும், மதிநுட்பம் வானை முட்டும், மழை முத்தாய் கடலில் சொட்டும். அகமென்றால் அன்பாய் கொஞ்சும், புறமென்றால் போராய் பொங்கும், தடையின்றி காற்றை எங்கும் தமிழென்று சங்கே முழங்கும். தடையின்றி காற்றை எங்கும் தமிழென்று சங்கே முழங்கும். உறங்காத பிள்ளைக்கெல்லாம் தாலாட்டாய் தமிழை கரையும். பசி என்று யாரும் வந்தால் பாகாகி அமுதம் பொழியும். கொடைவள்ளல் எழுவர் வந்தார், கொடை என்றால் உயிரும் தந்தார், படை கொண்டு பகைவர் வந்தார், பல பாடம் கற்றுச் சென்றார். மூவேந்தர் சபையில் நின்று முத்தமிழின் புலவர் வென்றார். பாவேந்தர் என்றே கண்டால் பாராளும் மன்னர் பணிந்தார். அன்னைக்கும் அன்னை நீயே, அடிவானில் உதயம் நீயே, முன்னைக்கும் முன்னே நீயே, மூப்பில்லா தமிழே தாயே. அன்னைக்கும் அன்னை நீயே, அடிவானில் உதயம் நீயே, முன்னைக்கும் முன்னே நீயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே.
அறத்தினை சொல்லால், செயலால், மனதால் செய்யலாம். சொல்லினாலும் செயலினாலும் செய்யும் அறம் அனைவரும் காணக்கூடிய வகையில் இருப்பதனால் அதனை வேடம் கொண்டு ஆரவாரத்துடன் செய்வதாக அமையலாம். ஆனால் மனதினால் செய்யும் அறம் அப்படிப்பட்டதல்ல. இதனால் தான் வள்ளுவர் அவ்வாறு கூறுகின்றார், நல்லெண்ணமே சிறந்த அறம் என்று. சரி, அறம் என்றால் என்ன? நாம் அனைவரும் அறமென்றால் ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுப்பது என்று மட்டும்தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல அறம். அறம் என்பது புலனங்கங்களினூடாக வருகின்ற பேராசை, அப்பேராசையின் காரணமாக வரும் பொறாமை, அப்பொறாமையின் வெளிப்பாடாக வரும் கோபம், அக்கோபத்தின் காரணமாக வரும் கடுஞ்சொல், இந்நான்கினையும் விடுத்து வாழுகின்ற வாழ்வே அறம் என்று கூறுகின்றார் வள்ளுவர். எனவே அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு ஒருவன் தனது வாழ்நாளில் அறத்தை செய்தான் என்றால் அவனது உயிர் உடலோடு கூடும் நாளே வரும் வழியை அடைக்கும் கல் போன்றது அறம் என்று கூறுகின்றார்.
அதாவது வீடு பேற்றை தரும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். அறத்தின் மூலமே ஒருவன் நீடித்த புகழையும் இன்பத்தையும் அடைய முடியும். அறமில்லாமல் வரும் வழியின் மூலம் புகழையும் இன்பத்தையும் பெற்றாலும் அது கணப்பொழுதில் மாத்திரமே எமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பின்பு அது எமக்கு கஷ்டத்தையே கொடுக்கும். இதனால் தான் அறவழியில் வாழ்வதன் பயனாக வருவதே உண்மையான இன்பம் என்று கூறுவர்.
எமக்கு அழிவில்லாத செல்வம் எதுவென நீங்கள் நினைத்து பார்த்ததுண்டா? வள்ளுவர் கூறுகிறார், எமக்கு அழிவில்லா செல்வம் கல்வி செல்வம் மட்டுமே என்று. மேலும் அந்த கல்வி செல்வம் ஒருவருக்கு 7 பிறப்பும் சென்று உதவும் தன்மையுடையது. இத்தகைய காரணங்களினாலேயே வள்ளுவர் கூறுகிறார், ஒரு உயிருக்கு அழிவில்லாத செல்வம் கல்வி செல்வமே ஆகும். மேலும் கற்றவர்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அது என்னவென்று தெரியுமா? கற்றவர்களுக்கு தனது ஊரையும் நாட்டையும் போலவே வேறு ஊர்களும் நாடுகளும் காணப்படுவதால் கற்றவர்கள் எங்கு சென்றாலும் மதிப்பும் மரியாதையும் உடையவர்களாவர். இதற்கு காரணம் கல்வியே ஆகும். இவ்வாறு கல்வியின் சிறப்பு பல இருக்க, சிலர் சாகும் காலம் வரையில் கல்வி கற்காமல் காலம் கழிப்பது ஏனோ, என்ன பயன் கருதியோ? மணற்கேணியில் எவ்வளவிற்கு எவ்வளவு நாம் தோன்றுகின்றோமோ அவ்வளவிற்கு அதில் நீர் சுரப்பதைப் போலவே ஒருவர் எவ்வளவிற்கு எவ்வளவு கல்வி கற்கின்றாரோ அவ்வளவிற்கு அவ்வளவு அவருக்கு அறிவு சுரக்கும் என்று.
கல்வி இல்லாமல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருவள்ளுவர் கல்வியின் முக்கியத்துவத்தை விளக்கி கல்லாமையின் தீமைகளை அழகாக இந்த அதிகாரத்தில் எடுத்துரைக்கின்றார். அன்பு, அடக்கம், ஒழுக்கம் போன்ற பண்புகளுக்கு ஒரு அதிகாரம் போதுமென கருதிய வள்ளுவர் கல்வியின் முக்கியத்துவத்தை விளக்குவதற்கு கல்வி மற்றும் கல்லாமை என இரு அதிகாரங்களை எழுதியுள்ளார். அந்த வகையில் கல்வி இல்லாமல் அறிஞர் சபையில் பேச முயன்றால் என்னவாகும்? யாராவது கூறுங்கள் பார்ப்போம். சரி, அதற்கு வள்ளுவர் இது கட்டம் போடாமல் தாயம் விளையாடுவது போலாகும் என்கிறார். இந்த முயற்சி பயனற்றது மட்டுமல்ல, இழிவையும் தரக்கூடியது. அதேபோல் கற்றவர் அறிஞர் சபையில் பேசினால் அது அவருக்கும் மகிழ்ச்சி, அதை கேட்பவர்களுக்கும் இன்பம். அதேபோல் கல்வி கல்லாதவரை வள்ளுவர் விளையாத வறண்ட நிலத்திற்கு ஒப்பிடுகிறார். விளைச்சல் இல்லாத வறண்ட நிலம் எப்படி பயனற்றதோ கல்லாதவரின் வாழ்க்கையும் அப்படித்தான். உயிருடன் இருப்பதை தவிர பிறருக்கு எந்த பயனும் இல்லை. கல்லாதவர் செல்வம் பற்றி என்ன சொல்கிறார் வள்ளுவர்? இங்கிருப்பவர்களுக்கு இது பற்றி தெரியுமா? சரி, அதற்கு வள்ளுவர் கற்றவரின் வறுமை கல்லாதவரின் செல்வத்தை விட சிறந்தது. ஏனெனில் கற்றவன் தன் அறிவால் தன்னை பாதுகாத்துக் கொள்வான். ஆனால் கல்லாதவரது செல்வம் அது அவருக்கு துன்பத்தையே தரும். அதேபோல் செல்வம் இருந்தால் போதுமென்று நினைப்பவர்கள் இங்கு இருக்கிறீர்களா? கல்வி இல்லை என்றால் எவ்வளவு செல்வம் இருந்தும் எந்த பயனும் இல்லை. அதேபோல் நல்ல குடும்பத்தில் பிறந்தாலும் கல்வி இல்லை என்றால் அந்த குடும்பத்திற்கு எந்த பெருமையுமே கிடையாது. இறுதியாக மனிதர்கள் விலங்குகளை விட உயர்ந்தவர்கள், ஆனால் கல்வியால் மேம்படாதவர்கள். கல்வியே மனிதனை விலங்கிலிருந்து உயர்ந்தவனாக்குகிறது, கல்லாமை அவனை பயனற்ற விலங்காக மாற்றுகிறது.
கேள்வி என்பது என்ன?
அதாவது இந்த கேள்வி என்பது கற்றவர்களின் அறிவுரைகளை எமது செவியால் கேட்டு மனதால் உள்வாங்கி எமது அறிவை வளர்க்கும் ஒரு பொன்னான பயிற்சி என்று கூறலாம். இந்த திருவள்ளுவர் கல்வி, கல்லாமை ஆகிய அதிகாரங்களை தொடர்ந்து கேள்வியின் மகிமையையும் அழகாக விளக்கியுள்ளார். சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் எப்போது ஒரு அறிவுரையை கேட்டு நன்றாக மகிழ்ச்சி அடைந்து இது என்னுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் போக்கிவிடும் என்று நினைத்திருக்கீங்க? அப்படி நீங்க எப்பயாவது நினைச்சிருந்தீங்கன்னா உங்களோட கையை உயர்த்துங்க. சரி, செவிக்கு உணவானது கேள்வியாகும். நம்ம செவிக்கு உணவளிக்காத சந்தர்ப்பத்திலேயே வயிற்றுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்றார் திருவள்ளுவர். நம்ம வயிற்றுக்கு உணவளிக்கும் போது சில வேளை அளவுக்கு மீறியும் உண்ண நேரிடும். அப்படி உண்டா அது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு கேடாகவே அமையும். ஆனால் கேள்வி நம்ம எவ்வளவு பெற்றாலும் சுவையாகவே இருப்பதோடு பின்னர் அது நமக்கு நீடித்த பயனையும் தரும். திருவள்ளுவர் சொல்கிறார், கேள்வி என்பது எல்லா செல்வங்களையும் விட உயர்ந்த செல்வம் என்று. அதோடு நம்மிடமுள்ள பணம் பொருள்கள் எல்லாம் என்றோ ஒரு நாள் நம்மை விட்டு போய்விடும். ஆனால் கேள்வியால் பெறப்பட்ட அறிவு அது நம்மை விட்டு என்றுமே போகாது.
திருவள்ளுவர் கூறுகின்றார், கல்வியறிவுடன் கேள்வியறிவையும் பெற்றிருப்பது அறிவுடைமை என்கிறார். கல்வியறிவு என்பது நாம் கல்வி கற்பதன் மூலம் பெறும் அறிவாகும். அத்துடன் கேள்வியறிவு என்பது பிறரிடம் நாம் வினா எழுப்புவது, அதாவது கேள்வி கேட்பது அல்ல. பிறர் கூறுகின்ற நற்கருத்தினை எமது காதுகளினால் செவிமடுப்பதன் மூலம் பெறும் அறிவாகும். ஆகவே இவ்விரு அறிவையும் கொண்டிருப்பதே அறிவுடைமை என்கிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் அறிவின் சிறப்பினை இவ் அதிகாரத்தின் மூலம் அழகாக விளக்கியுள்ளார். அதாவது மனம் ஒரு குரங்கு போன்றது. அது எப்போதும் அலைந்து கொண்டே இருக்கும். அது நல்லது எது கெட்டது எது என்று ஆராயாமல் அது செல்லும் வழியெல்லாம் செல்ல விரும்பும். அவ்வாறு அலைபாயும் மனதினை கட்டுப்படுத்தி தீய வழியில் செல்ல விடாமல் நல்ல வழியில் செலுத்துவது அறிவாகும் என்கிறார் திருவள்ளுவர்.
இப்ப இந்த வளர்ந்து வரும் மாணவர் சமுதாயத்துல வந்து மிகவும் ஒரு சீரழிவான இந்த மாணவர் சமுதாயம் வந்து மிகவும் சீரழிவை நோக்கி செல்றதை எம்மால பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி இந்த நாட்டுல நடக்கிற பிரச்சனைகளை பார்த்தோம்னா இந்த சமுதாயம் வந்து ஒரு எதை நோக்கி செல்லுதுன்னு எம்மால ஒரு கணிப்பிட முடியாத ஒரு நிலையில காணப்படுகின்றது. அந்த வகையில இந்த வளர்ந்து வருகின்ற இந்த சிறிய இந்த மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கிறதன் மூலம் வந்து அவங்களோட எதிர்காலத்தை வந்து எம்மால மாற்றி ஒரு சிறப்பான வகையில வந்து எம்மால மாற்றி அமைக்க முடியும்.
இது ஒரு நல்ல ஆரம்பம் என்று நான் அந்த நேரம் கூறியிருந்தேன். இந்த நல்ல ஆரம்பம் இன்று ஒரு சிறந்த அறுவடையை தந்திருக்கின்றது. இந்த மாணவர்கள் மத்தியிலே காணத்தக்க இலைமறை காயாக இருக்கக்கூடிய அந்த திறமைகள் இன்றைய இந்த நிகழ்விலே காணக்கூடிய மாதிரி இருந்ததை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்று சொன்னால் இன்றைய சமுதாயம் ஒரு பதகளிப்பான பல்வேறுபட்ட சவால்களுக்கு முகங்கொடுக்கத்தக்க வகையிலே சென்று கொண்டிருப்பதை பெற்றார்களாகிய நாங்கள் அறிவோம். அவரை விளையாட விட வேணும், பசித்திருந்தால் அவருக்கு அதை மனனம் செய்ய முடியாது, அவருக்கு சாப்பாடு கொடுக்க வேணும். அதே போல் அவருக்கு தெளிவுற அந்த விடயத்தினை தெளிவுற சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த மூன்று விடயங்களும் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. அந்த மூன்று விடயங்கள் நடைபெற்றதனால் தான் இன்று இந்த ஒரு சிறந்த அறுவடை போட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இவற்றினை ஏற்பாடு செய்து இதற்கு அனுசரணை வழங்கி இருக்கின்ற கனடாவில் வசித்து கொண்டிருக்கின்ற நண்பர் பொறியியலாளர் வேணு அவர்களை நாங்கள் எங்களுடைய சமூகம் சார்ந்து உண்மையிலே அவரை பாராட்ட வேண்டும், அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் ஈரிலும் ஓம்பப்படும் என்கின்ற வள்ளுவன்ற வார்த்தையோடு நான் எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். உண்மையிலே இங்கே ஒவ்வொரு அதிகாரத்தினுடைய தொகுப்புரை வழங்கப்பட்டது. எங்களோட வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட பல விடயங்கள் இங்கே மீள எங்களுக்கு நினைவூட்டப்பட்டது. இங்கே ஒரு அறம் அல்லது தர்மம் அல்லது ஒரு சமயம் சார்ந்த சிந்தனைகள் தொலைக்கப்பட்டதனுடைய அடிப்படை தான் இன்றைய இந்த மாணவ சமூகத்தினுடைய இன்றைய போக்குக்கான காரணமாக நாங்கள் பார்க்கின்றோம். கல்வி எப்போது ஒரு வியாபாரமாக மாற்றப்பட்டதோ, கல்வி எப்போது ஒரு போட்டித்தன்மையாக மாற்றப்பட்டதோ, அங்கே எங்களோட வாழ்வியல் தொலைந்து போனதாக ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் இந்த குழந்தைகளை குற்றம் சொல்வர்களாக இல்லாமல் மீண்டும் இந்த எங்களோட பழைய வாழ்வியலை கொண்டு வரதுக்கு என்ன செய்யலாம் என்று நாங்கள் சிந்திக்கின்ற வேளையிலே இந்த நிகழ்வுகள் மிக முக்கியத்துவமான நிகழ்வுகளாக கருதப்படுகிறது. அந்த வகையிலே நான் இந்த இடத்திலே முதல்ல நான் வேணு அவர்களுக்கு thanks பண்ணணும். நான் போன வருஷம் நான் அந்த நிகழ்வுக்கு சார் சொன்ன மாதிரி வந்திருந்தேன். நான் அவருக்கு எனக்கு ஒரு தரம் அந்த ஓவர் the ஃபோனில் தான் வேணுவோட காய்ச்சது. சார் இப்படி ஒன்றை நாங்கள் அரசியல் செய்ய இருக்கிறோம், இதுக்கு பெர்மிஷன் தருவீங்களாண்டு. எனக்குள்ளே இருந்த மாற்றியமைக்க வேணும் என்ற சிந்தனை எனக்குள்ளே இது சரியாக பொருந்தி போனதால் நான் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் இதை நடத்துங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்கே இருக்கிற பேரண்ட்ஸ்கிட்டையும் இங்கே இருக்கிற அதிபர்கள் ஆசிரியர்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான்.
எங்களது இளமை பருவத்தில் நாங்கள் அல்லது எங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த அறம் சார்ந்த விஷயங்கள் அல்லது சமயம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நாங்கள் தொலைத்து விட்ட விஷயங்கள் தான். இதை திரும்பி கொண்டு வரதுக்கான சில அடிப்படைகளை பாடசாலை மட்டத்திலையும் சரி அல்லது உங்களோட வாழ்கிற உங்களோட வீட்டு சூழலும் சரி உருவாக்குறதுக்கு நீங்கள் யோசிக்கணும்.
அழைப்பினை ஏற்று வருகை தந்த இப்பாடசாலையின் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எமது சிறந்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு சிறப்புற அமைவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை பேருக்கும் எமது விஸ்டம் அமைப்பு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் யாருக்காவது நன்றி கூற தவறியிருந்தால் அவர்களுக்கும் எமது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனது நன்றியுரையினை நிறைவு செய்கின்றேன்.